கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை.
ஒருவரை நோக்கி தான் ஒருவரோட பயணம், ஒருவர் கை நம்பி தான் ஒரு ஒரு வாழ்க்கை. இது நம்ம எல்லாருக்குமே இங்க தெரியணும். முக்கியமா இந்த எண்ணம் நம்ம கிட்ட யாருக்கிட்டுமே இருக்காது. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்னா நம்ம வாழ்க்கை நான் வாழ்றேன் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதுவே முதல் தப்பு தான். ஏன்னா நம்ம எல்லாருமே யாரோ ஒரு கை பிடிச்சா உள்ள வந்துருக்கோம். இது உள்ள பூமின்றதுக்குள்ள வந்து நம்ம காரணம் எல்லாரும் யாரோ கை பிடிச்சு வந்துருக்கோம். ஆனா வந்தா கூட நம்ம கிட்ட இல்லைன்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கணும். அப்படிலாம் இல்ல அப்படின்ற எண்ணம் நம்ம கிட்ட ஓடிட்டே இருக்கும். அது ஏன்னா அதுதான் கர்வம், அது பேர். அந்த கர்வம் நம்ம கிட்ட இருந்து ஒளிஞ்சா மட்டும்தான் நம்ம கிட்ட அந்த கருணைன்றது ஒண்ணு உள்ள என்ட்ரி போடும், இல்லைன்னா கூட. ஏன்னா அந்த கருணை வந்துச்சுன்னா நம்ம இந்த இந்த பூமியில நம்ம ஏன் வாழ்றோன்ற ஒரு விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வலின்னு ஒண்ணு இருக்குதுங்க, இருக்குதுல்ல எல்லாருக்கும். இப்ப இறுதி கிட்ட வந்தா நிறைய பேர் இருக்கும். இறுதி கிட்ட வரும்போது தெரியும், முதல்ல இருந்த மாதிரி எதுவுமே இல்லை, இப்ப என்கிட்ட எல்லாமே எனக்கு தளர்ந்து போகுது, ஏன்னா நடக்க முடியல சரியா, இப்போ கண்ணு சரியா தெரிய மாட்டுது, இப்ப நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் வலி. இந்த வலியை நம்ம ஏன் அனுபவிக்கணும் நம்ம தான் கேட்கணும். இந்த வலி நம்மளுக்கு ஏன் வருது, இந்த கேள்வி நம்ம தான் கேட்கணும். நம்ம யாரும் கேட்க மாட்டோம். நம்ம எங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஜாலியா வாழ்ந்து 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 வந்துட்டு இறுதி கிட்ட போகும்போது இந்த கேள்வி எழுப்புறோம். நம்ம இறுதியில போய் அந்த கேள்வி கேட்கும்போது பதில் கிடைக்காது. அந்த வலி நம்ம அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். உண்மைதானே? அப்ப நம்ம எப்ப கேட்கணும்? ஆரம்பத்துல கேட்கணும். இப்ப நம்ம கேட்கல அப்படின்னா கூட நம்மளுக்கு பிறந்த பிள்ளைங்களை கேட்க வைக்கணும். இதாவது செய்யணும், வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்ந்து வந்துட்டோம். நம்ம இது வரைக்கும் கேட்காதன்றதுக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனா இதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நம்ம இதை சரியா பயன்படுத்தி அவங்களுக்கு அதை கொடுக்கணும்னு நம்ம நினைச்சிட்டு போகணும். இதுதான் தாய் தந்தையராக நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு செயல். ஏன்னா இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் ஊன்றி பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த மனித எடுத்து வந்த நம்ம எல்லாருமே ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கும் ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கோசம் நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம். இது உண்மைதானே? நம்ம எல்லாரும் கத்துக்கிட்டா வந்தோம். நம்ம வந்து நம்ம இந்த வாழ்க்கைய நம்ம தாய் தந்தையர் மாதிரி நம்ம வாழ்றதுக்கு வரல. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க, இப்ப நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கை நம்ம வாழ்றோம். ஆனா நம்ம ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணத்தை நம்ம எல்லாரும் வந்துருக்கோம். அப்படி மாற்றம் நோக்கிய பயணத்துக்கு வந்தனால இந்த இந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்காது, மாற்றமா இருக்குது இல்ல எல்லாமே. நம்மளும் நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்ல, அதே போல இந்த சூழல் இல்ல, இந்த பூமி அந்த மாதிரி இல்ல, எல்லாமே மாற்றம் அடையுது. அப்ப எல்லாரும் மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு வரும். அப்ப அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு வரும்போது நம்ம எந்த அளவுக்கு விழிப்பா இருக்கணும் ஒரு விஷயம் இருக்குது. இப்ப நமக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. இதே பூமியில நம்ம எல்லாரும் பிறந்தோம்னா நம்ம எல்லாரும் வடவூர் பயணத்துக்கு வரோம். இப்போ இது நம்ம கட்சி ஒரு பெரிய மாற்றம் உண்மைதானே? இந்த பஸ்ல இருக்கிற ஐம்பத்தஞ்சு பேருக்கும் ஒரு பெரிய மாற்றம். அப்ப இந்த பெரிய மாற்றமா நடக்கிற இந்த நிகழ்வுல ரொம்ப கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். இப்ப நான் கை தூக்க சொன்னேன், எல்லாரும் ஒருத்தர் யோசனை பண்ணி தூக்குனீங்கல்ல, ஒன்னே தூக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. இப்ப தூக்குன்னு சொன்னா தூக்கணுமா அப்படின்னு என்ன வருது? அந்த எண்ணத்தை நம்ம முதல்ல வச்சுக்கணும். அது ஒண்ணும் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இப்ப என்ன வந்து இப்ப என்ன வந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். நான் நிறைய இடத்துல நாய்க்கு பிஸ்கெட் போடுவேன், பறவைங்களுக்கு எல்லாமே செய்வேன். என்ன எப்படி தெரியும் கேட்டா, நாயை பார்த்தா என்ன பார்க்கலாம். நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், நீ நாயை பார்த்து என்ன தெரியும். நான் வந்து ஆமா, நிறைய பேர் வந்து நாய்க்கு பிஸ்கெட் போட்டா சார் நாய் போகணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நாய் நான் ஒண்ணுதான், இதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்னா இது நம்ம எல்லாருக்கும் புரியணும். இங்க எல்லாமே ஒண்ணுன்னு நமக்குள்ள ஒரு அந்த தன்மை புரியணும். அந்த கருணையில போகும்போது இந்த தன்மை வந்துடும் நம்ம எல்லாருக்கும். அது சொல்றது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இங்க நான் இருக்கிறேன், அங்க வெளியே எவ்வளவு ஆயிரம் நாய் இருக்குது. அந்த நாயெல்லாம் நானா தெரியும், எவ்வளவு பெரிய விஷயம் அது. இது உங்களுக்கு சிம்பிளா தெரியுது எல்லாரும். இது வந்து ஒரு மாதிரியா கூட தெரியும் இது எப்படின்னு. இதுதான் உண்மைங்க. இந்த தன்மை நம்மளுக்குள்ள வெளிப்படணும். இந்த தன்மை வெளிப்படும் போதுதான் நம்ம மனிதன்ற ஒரு தரத்தை தாண்ட முடியும். இல்ல அதே தாண்ட முடியாது. ஏன்னா மனிதன்ற தன்மை இருக்கிற வரைக்குமே நம்ம கிட்ட அந்த கர்வம் ஆணவம் போவாது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை கத்துக்கத்தோசம் வந்துக்கிறோம் நம்ம கிட்ட. அதனாலதான் இயற்கை நம்மளுக்கு இருக்கிறது ஒரு ஒரு சரியான தேகத்தை இந்த பூமியில படைச்சிருக்கு.
இல்லை இப்படி படைக்க வேண்டிய வேலை இல்லை. இந்த மாற்றத்தோட ஒரு தேகத்தை நம்ம இவ்வளோ ஒரு சிரமப்பட்டு இந்த தேகத்தை எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய தேகம் இந்த மானிட தேகம். இந்த மானிட தேகம் கட்சி அந்த தேகத்தை நம்ம வந்து ரொம்ப லேசாவோ சின்ன சின்ன விஷயத்தோ அல்ப சந்தோஷத்தை விட்டுடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம அதை ரொம்ப கவனத்தோட ரொம்ப சிறப்பா இந்த தேகத்தை ரொம்ப பேணி பாதுகாக்கிறதோ, நம்ம எதனா ஒன்று சொன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதோ எல்லாமே பண்ணணும். இது வயசு வித்தியாசம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அறிவு வேற, இந்த உடலோட வயசு வேற, அறிவுக்கும் அதுக்கும் ரொம்ப வேற்றுமை வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அறிவு வரணும்னா உங்களுக்குள்ள கருணை பெருகிச்சுன்னா அறிவோட தன்மை எங்கேயோ போயிடும். இப்ப நான் இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நார்மல் தான், எதுவுமே தெரியாது. இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஒரு செயல்ல தான் பெரிய மாற்றம் வந்தது. இப்ப என் அறிவுக்கு அண்டண்டத்துக்கு போதும் எனக்கு தெரியுது. ஏன்னா நிறைய விஷயத்தை என்னால புரிஞ்சிக்க முடியுது. இப்ப உங்ககிட்ட எவ்வளவு யூஸ் பேச முடியுது, ஏன்னா நீங்க எல்லாருமே நானும் எனக்கு தெரியும், ஆனா உங்க யாருக்கும் அது தெரியாது. இதை தெரிஞ்சுக்கணுன்றது தான் நம்ம இந்த வாழ்க்கையை வந்திருக்கிறோம். நம்ம எல்லாம் பாருங்க, நானும் மனுஷன் தான், நீங்களும் எல்லாம் தானே தனித்தனி இருப்போம். எனக்கு குடும்பம், அவங்களுக்கு குடும்பம், இவங்க வேற அவங்க வேற. இந்த வேற்றுமையை உருவாக்குறதுனா நம்மளுக்கு அந்த அறிவு தெளிவு இல்லாத காரணத்தினாலையும் நம்ம கிட்ட கர்வத்தினாலே தான் ஒன்னும் முடிக்க வேண்டிய விஷயத்த ஒரே சிம்பிளா முடிக்க வேண்டிய விஷயத்த நம்ம வந்து விரி விரிவடைஞ்சு விரிவஞ்சு விரிவஞ்சு நீ பெருசாகி போச்சு இந்த இடம். ஆமா, இது ஈஸியா சிம்பிளா முடிக்க வேண்டிய விஷயம் தான். நம்மளுக்குள்ள ஒத்துமை இல்லாத காரணம்னாலையும் நம்மளுக்குள்ள நீ நான் யோகத்தினாலே நம்ம வந்து இந்த பூமி வந்து விரிவடைஞ்சினே போகுது. பூமியில மக்கள் வந்து நீ வேற நான் வேற பார்த்து பார்த்தா எவ்வளவுக்கு எவ்வளவு பிரிய பிரிய பிரியும். இப்படி பெரிய பெரிய ஒண்ணுமே ஆகாது. இங்க பெரிய துன்பம் தான் நீங்க நம்ம தவிர்த்து ஒரு வரையும் இன்பம் வர வாய்ப்பே கிடையாது. இது அதிகமா ஆகுதுன்றனால தான் இந்த பூமியில வள்ளலாரும் ஒரு ஞானி இயற்கையாக தோன்றுறாரு. இல்ல அவர் தோன்ற வேலை கிடையாது. ஏன்னா இது ரொம்ப இது போறதை பார்த்தா இருக்கிற பெரிய காம்ப்ளிகேட் ஆயிடும் போல. ஏன்னா அந்த அளவுக்கு சூழல் போயிடுச்சு இப்போ. இதுக்கப்புறம் இதே போல நீங்க யோகம் தவம் தியானத்துல நம்ம போய் நம்ம தன்மை பெறலாம், நம்ம தன்மை எட்டலாம்னு போனீங்கன்னா அது சாத்தியப்படாது. அது ரொம்ப கஷ்டமா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அன்பு கருணையில நீங்க போனீங்கன்னா நீங்க ஒத்துமையானீங்கன்னா அது இங்கதான் இருக்குது. உங்களுக்குள்ள ஒத்துமை, ஒரு ஒருமை குணம், எப்பவுமே ஒரு தாழ்வான எண்ணம் இருக்கும். நம்ம எல்லாரோட சிறந்தவங்க கிடையாது, எல்லாரும் கீழே தான் நிறைய இருக்கணும் நம்ம கிட்ட. இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களோட அறிவு மேல இருக்கும். இந்த எண்ணம் போயிடுச்சுன்னா இந்த அறிவு மேல இவங்க இருக்கும். ஏன்னா இந்த அறிவு சம்பந்தப்பட்டது நம்ம எவ்வளவு எவ்வளவு நம்ம கிட்ட நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்ல எண்ணம் இருக்குது, கருணையான குணம் இருக்குது, இந்த தாழ்வு மனப்பான்மை நம்ம கிட்ட இருக்குது. இப்ப நான் நான் ஒண்ணு ஒண்ணு எல்லாரும் ஒரு மாதிரி இருக்குல்ல. இப்ப ஏன்னா நாய் ரொம்ப சிரிப்பா நினைச்சிட்டீங்களா எல்லாரும்? அதுவும் நம்மள மாதிரி இந்த பூமியில வாழ வந்து ஜீவராசின்னு யாருக்கும் தெரியல. என்ன காரணம்? அது நாயாகுது, நான் மனுஷனாகிறேன், முடிஞ்சிச்சு வேலை. இதுலயே அதோட அது கீழே நீ மேல ஆயிட்ட. நீ கீழே மேல நினைக்கும் போது என்னைக்கு ரெண்டு ஒண்ணுன்னு மாறுமோ அப்பதான் நமக்கு அறிவு விளக்கம் இருக்கும். இல்ல அதே அறிவு விளக்கம் ஏற்படாது. அந்த ஒரு விளக்கம் வராதுன்றனால தான் வள்ளலார் சொல்றாரு, கருணை ஒன்னே தான் வழி. அறிவுகளை தெளிந்தோருக்கு உயிரிருக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொல்றதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். இதுக்கு மேல ஒருத்தர் வெளியே வந்து எதுவும் சொல்ல அவசியம் கிடையாது. எல்லா எல்லா கருணையோட சொல்லுமே இந்த வார்த்தைக்குள்ள அடக்கம். நம்ம என்னென்ன வழிபாடு எல்லாம் பண்ணாலும் பிற உயிர் மேல நீ அன்பு கருணையா இருந்தா இதுவே இறைவனை எட்டக்கூடிய வழி, இறைவனை நேரா பார்க்கக்கூடிய வழி. இந்த கருணை நீ அதிகமா செஞ்சுட்டே போனீங்கன்னா அந்த கருணை ஒரு நாள் உனக்குள்ள கலந்து உன் கருவுக்குள்ள கலந்து நீ யாருன்னு கருவை கத்து கத்து கொடுத்துரும். நம்ம கருவை நம்ம எங்கிருந்து வந்தோமோ அந்த மூலத்தை போய் பிடிக்கணும். இதுதான் நம்மளோட எல்லாரும் விஷயம். நம்ம கருவுல இருந்து வந்தோம். கருவுன்றது கருணை சம்பந்தப்பட்டது. அந்த கருணையை நம்ம ஊன்றி போனாதான் நம்மளோட மூலத்தை புரிஞ்சுக்க முடியும். அந்த மூலன்றது இங்க அனைத்துமே நம்மளா ஒண்ணு நம்மளா தெரிஞ்சுக்க முடியும்.
அந்த ஒண்ணுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கூட ஒருமை குணம் வரணும். அந்த ஒருமை குணம் நம்மளோட கருணையோட தன்மை அதிகமா கூடணும். இப்ப நாங்க எவ்வளவு செயல் செய்யறோம், பறவைகளுக்கு உணவு வைக்கிறதுல இருந்து, நாய்களுக்கு உணவு வைக்கிறதுல இருந்து, அவங்க உடம்பு முடிக்கிற தண்ணி வைக்கிறதுல இருந்து, பழங்களுக்கு கஞ்சி கொடுக்கறதுல இருந்து, பொருள் பொருள் இது எல்லா செயலுமே செய்யறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கோசமே செய்யல, எல்லாம் நமக்கோசம் நம்ம செஞ்சுக்கிற செயல் தான். ஏன்னா இங்க பிறர்னு ஒரு பொருளே கிடையாது. நீங்க பிறர்னு நினைக்கிற ஒரே காரணத்தினால மட்டும் நம்மளால எதையும் ஒண்ணுமே பெருசா செய்ய முடியல, நம்ம கிட்ட அன்பு வர மாட்டுது. பிறர் தானே, பிறர்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இது நான் சொல்றது எல்லாமே உண்மை. நான் சொல்றது வந்து இங்க வந்து புக்கில் பார்த்தோம் இதெல்லாம் கிடையாது. இந்த செயலை செஞ்சு அப்படியே அனுபவத்தை எடுத்துருக்கேன். இப்ப இந்த அனுபவத்துல தான் உங்களால சொல்லணும், சொல்லி நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்மகிட்ட காலங்களும் நாள் இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் போற நாள் கடினமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளால நான் புரிஞ்ச வரைக்கும் அந்த அறிவை எல்லாருக்கும் புகுத்திடணும், எல்லாருக்கும் அதை கொடுத்துடணும். இப்ப வள்ளலார் சொல்றாரு, இருக்கும்போது யாரும் சொல்லும் போது கேட்க மாட்டீங்கன்னு வள்ளலார் சொல்லுவாரு. கேட்க கூடாது, கங்கணம் கட்டி நிக்கிறீங்களா நீங்க எல்லாரும் கேட்டு வள்ளலா இருக்கும் போதே. ஏன்னா அன்னைக்கு சூழலுக்கு பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம ரொம்ப காலங்களை தள்ளி வந்துட்டோம். இந்த காலங்களை தள்ளி வந்து இதுக்கப்புறமும் நம்ம பரவாயில்ல பாத்துக்கலாம்னா நம்மளால அதை பார்க்க முடியாது. அனுபவிக்கும் போது நம்மளால தாங்க முடியாது. நான் வலின்றது அவ்வளோ ஒரு கொடுமை. ஆனா அந்த வலி வந்ததுக்கு அப்புறமா அதை மாற்றம் கண்டிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வரத்துக்கு முன்னாடி நம்ம போகணும். என்னோட எண்ணமா தான் எல்லாம் சந்தோஷமா ஜாலியா குடும்பத்தோட வாழும் போதே ஜீவகாருண்யம் பண்ணணும், பிறகு நம்மளால கொஞ்சம் உதவி பண்ணணும், சந்தோஷமா ஜாலியா போயிடணும். அப்படியே நீ அந்த அனுபவம் அந்த அறிவை பெற்று நீங்க இறைவனா மாற்றாட்சி மரணம் இல்லாத பெருவாள் கூட. இங்க மரணம் இல்லாத பெருவாழ்னும் போது நீங்க எல்லாரும் வந்து அந்த ஜோதியா மாறணும், இந்த உடலே ஒளி தேகமா மாறணும் அப்படின்னு நீங்க யாரும் மீன் பண்ண தேவை. இதெல்லாம் சாத்தியம். ஏன்னா இதை நினைக்கும் போது நம்ம கிட்ட சாத்தியம் இல்லைன்ற எண்ணம் தானா வந்துடும். இது வந்தோம்னா இதுக்குள்ள நீங்க நாட்டம் பண்றது கஷ்டமா போயிடும். மரணம் இல்லாத பெருவாழ்றது ஒண்ணும் இல்ல. உங்ககிட்ட கருணை அன்பு தயவு பெருகும் போது நீங்க சொன்ன பத்தி உங்கள்கிட்ட அந்த ஒருமை குணம், அந்த தாழ்வு எண்ணம் இது தானா வரும். இது வந்துச்சுன்னா இக்கணமே நான் சொன்ன இங்க இருக்கிற எல்லா நாயுமே நானும் சொன்னல, இதுதான் மரணம் இல்லாத பெருவாள், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மரணம் இல்லாத பெருவாள் பெருசா இருக்கக்கூடாது, இவ்வளவு தான் மரணம் இல்லாத பெருவாள். இங்க இருக்கிற அனைத்து ஜீவராசி நான் தான். இப்ப நிறக்க முடியும், சாவடிக்க முடியும் யாருனாலையாவது? வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. அப்போ நான் மரணம் இல்லாத பெருவாள் வாழ்றேன் தான். இவ்வளவுதான் இதோட இதுதான் வள்ளலார் சொல்லிட்டு போயிட்டாரு. அறிவு நிலை தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு, மோட்ச வீட்டின் தெருவுகோல் ஜீவகாருண்யம்னாரு. இது ரெண்டுமே அதோட பொருள் தான், வேற எதையுமே சொல்ல அவர் இதை பண்ண அதை பண்ணு சொல்லு. இன்னொரு சத்து விசாரம் பண்ணுங்க. சத்து விசாரம் இந்த மாதிரியான செயலை விசாரணை பண்ணு. இங்க ஏன் இந்த ஜீவராசிகளை துன்புறுது, ஏன் இந்த ஜீவராசிகளை வேதனை பண்ணும், முதல்ல இந்த ஜீவராசியா இங்க பிறக்கணும். இது கேள்வி நம்ம தான் கேட்கணும். இப்ப நம்ம ஒரு மனிதன் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறவங்க, இதே நோய் விட்டுறணும் பார்த்தாலும் ஒரு மூணு நாள் மனநல பாதிக்கப்பட்டாலும் பார்த்தா ஒரு கொஸ்டின் எழுப்புறோம் நம்ம, ஏன் இந்த மாதிரி குழந்தை கேட்கறோம் இல்லையா? லைட்டா தான் கேட்டு போவோம். நம்மளுக்கு இல்லைன்னா அதிகமா கேட்க மாட்டோம், பிறருக்கு லைட்டா கேட்டு நம்மளுக்கு நம்ம கொஞ்சம் அதிகமா அதை பத்தி பேசி நிச்சயம் இருப்போம். இல்ல நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். ஆனா அதுக்கு மேல பெரிய கொஸ்டின் எழுப்புன்னு ஜீவராசி கிட்ட தான் நம்ம. ஏன்னா நீங்க இந்த வெயில் வெயில் அடிக்குது, இந்த வெயில்ல எந்த ஒரு ஆதரவும் இல்லாம தண்ணி இல்லாத உணவு இல்லாத ரோட்லயே சுத்தி நிக்குது. இது ஏன் இப்படி சுத்தணும் ஒரு கேள்வி நம்ம எப்பயாவது கேட்டுக்கோம் பாத்தீங்களா? ஏன்னா இப்ப நம்ம வந்து நம்ம உடம்ப பத்தி நம்ம கேட்கறோம், நமக்கு அறிவு கிடையாது. ஏன் நம்ம வந்து இந்த மனிதன் தன்மையில பார்த்தோம். ஆனா அவுட்ல ஒரு ஜீவராசி போதுன்னு நம்ம பார்த்து நம்ம கேட்கலாம். அந்த கேள்வி நீங்க கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க உயிர்ன்றது உங்க எல்லாருக்கும் புரிய வரும். நம்ம எல்லாரும் உயிர் தானே, நம்ம எல்லாரும் ஜீவராசி முதல்ல அது தெரியுமா இங்க யாருக்காவது? அதுவே தெரியாது. உண்மைதானே? மனுஷன் தான் தெரியும் நம்மளுக்கு. நம்ம ஜீவராசின்னு ஒத்துக்கவே மாட்டேன். காரணம் ஏன் ஒத்துக்க மாட்டோம்? ஏன் ரியலிஸ்டிக்கா அதான் நம்ம எல்லாருமே நம்ம ஒரு ஜீவராசி தான்.
அது ஆடை போடாம நம்ம ஆடை போட்டுன்னு இவ்வளவு தான் வித்தியாசம் தான், வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. அது என்ன பண்ணுது அது எல்லாமே நம்ம தான் பண்றோம். அதை கூட ஒரு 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 ஸ்டெப் கீழே இறங்கி பண்றோம்னு சொல்லலாம் என்ன கேட்டா. இதான் உண்மை. ஏன்னா அது எந்த ஒரு பொருளையும் எடுத்து வைக்கல, மத்தவங்க தட்டி பறிக்கல. ஏதோ ஒரு சண்டை போட்டா கூட எனக்கு தேவை, ஒரு வெளியில சண்டை போடுற. மத்தபடி நம்ம அப்படி கிடையாது. ஏற்கனவே ஒரு பத்து கோடி தான் இன்னொரு இருபது கோடி எடுத்து வைக்கலாம், எடுத்து வைக்கிறோம். இதை விட ஒரு கீழ்த்தட்ட ஒரு ஜீவராசி இருக்குமானா இருக்காது. அது இருக்கிறது ஒரே ஆள் மனிதன் மட்டும்தான். இது இல்லைன்னா யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுதான் இங்க உண்மை. இங்க நம்ம எல்லாருமே துன்புறத்துக்கு ஒரே காரணம் யாருன்னு கேட்டா மனிதன் மட்டும் தானே. உண்மைதானே? வேற யாருமே இங்க யாரையும் துன்புறுத்தல. மனிதன் யாரை சொல்றீங்களோ அந்த மனிதனை மனிதன் துன்புறுத்துறதா இங்க உண்மை நடக்குது. ஏன் நடக்குதுன்னா அவங்ககிட்ட அன்பு தயவு கருணை இல்லை, அதனால இந்த விளைவு ஏற்படுது. அந்த அதெல்லாம் போகணுன்றதுக்கோசம் தான் வல்லா சொல்லிட்டு போன அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிர் இருக்கமே கடவுள் படி பண்ணி எதுவுமே பண்ணாத ஜீவகாருண்யம் பண்ணு, பிற உயிர் மேல அன்பா இரு. இந்த அன்பு வந்துச்சுன்னா இந்த உலகத்தையே ஒரு குடையின் கீழே ஆளலாம் ஒரே மனிதனா. எல்லாரும் தேவையில்லை, இவ்வளவு பேர் தேவையில்லை. எல்லாரும் ஒத்த கருத்து வந்துச்சுன்னா, எல்லாரும் ஒருமை குணைக்கு வந்துட்டீங்கன்னா, எல்லாரும் கூட தாழ்வு குணம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நான் நல்லா இருக்கும், நான் சந்தோஷமா இருக்கணும். அதை அவர் அங்க செய்யற, இதை நான் இங்க செய்யறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல எந்த வேற்றுமையும் இங்க வராது. இது கட்டாயம் இங்க நடக்கும். ஏன்னா இது நடந்தா மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தீர்வு, இல்லைன்னா தீர்வு கிடையாது. யாருக்கிட்ட இருந்து யாரை காப்பாத்துறோம் பாருங்க, நம்ம கிட்ட இருந்து நம்மளே காப்பாத்திக்கிற செயலை செய்ய சொல்லிதான் இயற்கை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. வேற யாருக்கிட்ட இருந்து நம்ம யாரையும் காப்பாத்த சொல்லல. உங்ககிட்ட இருந்து உன்னை நீ காப்பாத்திக்கோ, அது உங்ககிட்ட இருந்து உன்னை காப்பாத்தினா உங்ககிட்ட கருணை வந்தா மட்டும் தான் சாத்தியப்படும், இல்லைன்னா சாத்தியப்படாது. அதான உண்மை. நம்ம யாருக்கு நேரம் காப்பாத்துறோம்? மனிதன் கிட்ட மனிதன் காப்பாத்த ஓடி நிக்கிறோம் எல்லாரும். நம்ம வேற எதுக்கிட்ட இருந்து ஓடல. இங்க எவ்வளவு ஒரு ஒரு எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான செயலை செஞ்சுக்கிறோம் பாருங்க. இத்தனை வருஷ காலம் வாழ்ந்துருக்கிறோம், இது வரைக்கும் கடவுள் வழிபாடுன்னு ஒண்ணு பண்ணிருக்கிறோம், எவ்வளவு செயலை செஞ்சிருக்கிறோம். ஆனா அதுல எல்லாம் அந்த அறிவு வந்து என்ன மாறி இருப்போம். நம்ம இந்த மாதிரி இவ்வளவு ஒரு கீழ்த்தனமா இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இவ்வளவு ஒரு துன்பம் அதாவது சூழல் உருவாகிருக்க மாட்டோம். நம்ம மட்டும் துன்பத்தை அடைஞ்சா கூட நம்மளுக்கு சுத்தி இருக்கிற அனைத்து விதமான ஜீவராசிகள் துன்பத்தை அடையுது. இப்ப நீங்க பாக்குறீங்க அந்த குளம், அதுல எவ்வளவு உயிர் இருக்கு தெரியுமா? இப்ப அந்த கொஞ்ச நேரத்துல நான் அடிக்கிற வேலை எல்லாம் பத்திரம். இப்ப அது நம்மள எப்படி நம்ம ஒரு இப்ப நம்மள திடீர்னு கூட்டிட்டு போயிட்டு ஒரு காட்டுல விட்டு இதோட நீங்க உணவு கிடைக்காது, எதுவும் கிடையாது, அங்கேயே விட்டீங்கன்னா நீங்க எப்படி எல்லாம் நம்ம கத்துவோமோ அதே போல இப்ப ஜீவராசி கத்தும். இது உங்க யாருக்குமே தெரியாது. எனக்கு அதை பார்க்கும்போது தெரியும், ஐயோ இது எவ்வளவு துன்பப்பட போகுது, மொத்தத்துல வெயில் அடிக்கும் போது மொத்த தண்ணியும் வத்த போகுது, அது குட்டி போட்டிருக்கோம், அது முட்டை வச்சிருக்கோம், நான் வாழணும் குளிச்சு அந்த இடத்துல திடீர்னு சூடு பட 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 அதோட எண்ணங்கள் எப்படி போகும், அது திருப்பி அது ரிவெஞ்ச் ஆகும்போது நம்ம கிட்ட தான் வந்து நிற்கும். இதுக்கு காரணம் யாரு? இவன் தான். இதுக்கு காரணம் யாரு? இவன் தான். இவனை தான் பெருசா படிச்ச, இவனுக்குள்ளேயே முரண்பாக்கு பண்ணி எங்களை அவன் துன்புறுத்துறான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவனுக்கு இன்னும் அந்த மு- இன்னும் முரண்பாக்கான தன்மை கொடு, குத்து குத்து இவனை அவனே துன்புறுத்துக்கிட்டு தான் வந்துருக்கு. நீங்க அதான் பண்றோம். ஒருத்தர் ஒருத்தர் பாம்பு போட்டு மனிதன் மனிதனை கொண்டு நிற்கிறான். ஒரு நாட்டுல பார்த்தா வெறும் குழந்தைங்களா கொண்டு நிற்கிறான். நான் அதை பார்த்து அந்த வீடியோ பார்க்க ஏத்துக்க முடியல. நான் அதை அக்செப்ட் பண்ண என்ன காரணம், நம்ம அதே போல நீங்க எவ்வளவு ஜீவராசி நம்ம கொண்டு சாப்பிடுறோம், நம்ம எவ்வளவு ஜீவராசி நம்ம பண்றோம், கொஞ்சம் கூட உங்களுக்கு யோசனை பண்ணல. ஆனா அதை பார்க்கும்போது நம்மள ஏத்துக்க முடியல. இயற்கை என்ன பண்ணுதுன்னா உங்களை வந்து ஒரு விஷயம் கத்துக்கணும் அமிச்சிச்சு அமிச்சு இங்க இயற்கைன்னு உன்னை கொடுத்தது உணவு வேணும். அந்த உணவு சங்கிலிக்குள்ள இந்த ஜீவராசியெல்லாம் அடங்குது. இந்த ஜீவராசியெல்லாம் நீ உதவி பண்ணு, இந்த உணவு எடுத்துக்கோ. அப்படி உணவு எடுத்துன்னு வரும்போது இந்த ஜீவராசி உதவி பண்ணும்போது உங்கள்கிட்ட அறிவு வந்துடும். அறிவு வந்து நீங்க சந்தோஷமா ஜாலியா நோய் இல்லாம அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வுல கருணையை கொண்டு பெற்று ஈஸியா போயிடலாம். நம்மளுக்கு இது ஈஸியா கொடுத்த வழி. ஆனா அந்த ஈஸியான வழியை நம்மளுக்கு சுயநலம், அந்த எண்ணத்திலேயே நம்ம அந்த கர்வம் ஆணவத்திலேயே அந்த மனிதன்ற ஒரு தனம் வந்து அந்த மனிதன் வரும்போது உங்ககிட்ட நானும் வந்து நின்ன உடனே நம்மளுக்குள்ள போட்டி சண்டை போட்டு நம்ம இந்த இடத்த உன்னதமான தன்மை குறைச்சிட்டோம். அதை சரி பண்ண ஒரு வழியில். அதனால தான் இயற்கை இது வரைக்கும் எது இறைவன் சொல்லிச்சோ அதுவே வந்து வள்ளலார் உருவத்துல அந்த ஆற்றலை ஏற்படுத்தி சொல்லிட்டு போனதுதான் அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிழக்கமே கவலைப்படி. அதை ஒன்னே செய்யுங்க, வேற எதையும் செய்யலாம் செய்யாதுங்க. நீங்க அருட்பெருஞ்சோதி சொல்றீங்க, அதை கூட நீங்க ஓரம் வச்சிடலாம். அதை கூட யாரும் பெருசா எடுத்துக்க தேவையில்ல, கருணையை பெருசா எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கருணை மிகுதியான நாள் தான் அருட்பெருஞ்சோதியை தோன்றி அவருக்கு அவ்வளவு ஆற்றலை கொடுத்தது. சொல்றது புரியுதுங்களா? இல்லைன்னா இப்ப அந்த கருணை இல்லைன்னா அவருக்கு அந்த ஆற்றல் கிடைக்காது. அப்ப அந்த ஆற்றல் கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? கருணை தான். அப்ப எது இங்க பெருசு? அருட்பெருஞ்சோதி பெருசா, தனிப்பெரும் கருணை பெருசா? தனிப்பெரும் கருணை தான் பெருசு. இப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன வந்தாலும் சரி, அன்பு கருணை இருந்தா மட்டும்தான் நீங்க எல்லாரும் சுகிச்சமா வாழ முடியும். அந்த அன்பு கருணை இல்லாத இடத்துல நீங்க என்ன இடத்துல உள்ள போனாலும், ஒரு எதுக்குள்ளே போனாலும் அன்பு இருக்காதுன்னா அந்த இடத்துல போய் என்ன பிரயோஜனம்? அது இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு மாறிடல, உன்ட்ட அன்பு இல்லையே, நீ தானே அந்த இடத்த ஆட்சியால போற, நீ மாற்றம் பண்ணிட்டு வரல கட்டாயம். அப்ப அந்த அன்போட போனோம்னா, அன்பு இருந்துச்சுன்னா இந்த இடமே இன்னைக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வான்னு. இப்ப நம்ம எல்லாருமே அருள் வெளியில இருக்கிறோம். உங்க யாருக்குமே தெரியுமா? இப்ப நம்ம எல்லாரும் எங்க இருக்கிறோம்? நம்ம எல்லாரும் பூமியில இருக்கிறோம். பூமியில இருந்தா நம்மளோட கணக்கு என்னன்னா, பூமியும் அருள் வெளியில அதோட வேகத்துல சுத்திட்டு இருக்குது. நட்சத்திரம் எங்க இருக்குதோ அங்கதான் இதுவும் இருக்குது. இது எங்கேயும் இல்ல. நம்ம நம்ம பூமியில இருக்கிறோம், அவங்க நம்ம மேல இருக்கிறாங்க, அதுல மேல இருக்கிறோம், அதெல்லாம் அப்படிமே கிடையாது. அருள் வெளியில நம்மளும் ஒரு பூமின்ற அந்த கோல்ல நம்ம ஒட்டி நம்ம சுத்தின்னு இருக்கிறோம். இது நமக்கு யாருக்குமே தெரியல. அப்ப நம்ம எல்லாரும் இருக்கிறது ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். நம்ம கிட்ட இந்த கருணைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அக்கணமே நீ அந்த வெளியோட கலக்கலாம். ஏன்னா நம்மளுக்குள்ள வெளின்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, சிரசு உச்சிக்குள்ள. நீங்க எல்லாரும் பூர்வமத்தில பொட்டு வைக்கிறீங்கல்ல, நீங்க எல்லாரும் பூர்வமத்தில பொட்டு வைக்கிறதுக்கு காரணமே அதுதான். உங்ககிட்ட என்னைக்குமே அந்த புருவ மத்திய கவனம் இருக்கணும். உங்ககிட்ட எப்பவுமே அந்த எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களால அந்த எப்படியாவது அந்த அந்த வாயில் வழியா உள்ள நுழைய முடியும். அதான் சத்திய ஞான சபை இப்ப நம்ம போக போறோம். அந்த சத்திய ஞான சபை போகும்போது அந்த வாயில் போட்டுருப்பாரு. அது நம்ம உடம்ப எட்டு ஜாதி நம்ம உடம்பு வரும். அந்த கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள ஜோதி வச்சிருப்பாரு. சிற்சபை, பொற்சபை, ஞான சபைன்னு ஒரு விஷயம். அங்க போய் பார்க்கும்போது உங்க புருவ மத்தியத்தை ஞாபகம் வைங்க. ஞாபகம் வச்சீங்கன்னா அந்த ஜோதி உங்க புருவ மத்தியத்தை தெரியும். நீங்க பார்க்கலாம் எல்லாருமே. நீங்க எல்லாருமே ஒரு விஷயம் நான் சொல்றதை வந்து லேசா எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த செயலை செஞ்சு இயற்கை பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. எதுவுமே கொடுக்கல எனக்கு. கருணைன்ற ஒரே செயல் தான் மட்டும் கொடுத்தீங்க எல்லாருக்குமே. அது எல்லாம் ஒரு ஒருத்தர் கொடுக்கல, மொத்த பேருக்கும் சேர்த்தே குத்திச்சு. அது எப்படி குத்துதுன்னு தெரியல. நாங்க எல்லாம் ரொம்ப கரடுமுரடா வாழ்ந்தோம் இந்த இடத்துல. எந்த அளவுக்கு எதுவுமே அறிவு இல்லாத வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்தோம் அந்த மாதிரி தான் வாழ்ந்தோம். குடிக்கிறது, மாமி சாப்பிடுறது, எல்லா பழக்கத்தை வச்சு வாழ்ந்தோம். திடீர்னு தெரியல, அது இயற்கையா இந்த மாதிரி பறவைகள்லாம் இறந்து போகுது, தண்ணி இல்லாத ஒரே ஒரு விஷயம் வருது. நம்ம வெல்டிங் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு அது இதுக்கு என்ன பண்ண முடியும் ஒரு ஐடியா வந்து அது நீங்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு இந்த வடலூர் பயணம் வரையும் போறோம். ஆல்ரெடி நாங்க அந்த மரணம் இல்லாத பெருவாழை தாண்டி போயிட்டு இருக்கோம். உண்மைதான். எங்கேயோ இருந்தாங்க நீ வடலூர் வர்றது வள்ளலாரோட கொள்கைக்குள்ள வரணும்னா சாத்தியமே இல்லாத ஒரு செயல். அந்த சாத்தியமில்லாத செயலை நீ ரெண்டு பஸ் எல்லாம் கொண்டு வரோம். கிட்டத்தட்ட இப்ப எங்ககிட்ட அறுபது எழுபது பேருக்கு மேல இதே சூழல் இருக்கிறாங்க. நாங்க எல்லாரும் கடலோரம் இருக்கிறோம். பீச் ஓரம் தான் எப்படி இருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கிற ஒரு பர்சன் இந்த மாற்றத்துக்கு உள்ள வரணும்னா அப்ப அந்த கருணையோட வலிமை வேலை பேச பாருங்க. இதுலயே மரணம் இல்லாத பெருவாழை தாண்டி பண்ணுது. இந்த இப்ப எங்க செல்ல வீடியோ எடுத்துருக்காரு இல்லையா, இவருக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வு கடையை ரெண்டு வருஷம் முன்னாடி அசரீரி கேட்டுச்சு அவருக்கு.
சந்தர்ப்பம் இப்ப இந்த மாதிரி நிகழ்வு எப்படி நடக்கும்? அப்ப அந்த கருணையோட வலிமையில பேச. அதனால தான் அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, அறிவுநிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. பிற உயிர் மேல அன்பா இருங்க. அந்த அன்பா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி நான் நாய் பிஸ்கெட் போனோம், எந்த உயிரை பார்த்தாலும் அன்பா பாருங்க. அது உங்க குழந்தையா பாருங்க. அது உங்களால முடிஞ்சா நீங்களா பாருங்க. நான் சொன்ன எல்லா நாயும் நான் சொன்னல. இப்ப நீங்க நாய் எப்ப பார்த்தா உங்களோட மூஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க கட்டாயம். அது ஞாபகம் வச்சுன்னா கட்டாயம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். எங்க நாயை பார்த்தாலும் என் மூஞ்சி ஞாபகம் இருக்குதா, அந்த மூஞ்சி அதில் அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணி பார்த்தா ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்ப நான் மனுஷன் தானே, என் மூஞ்சி அந்த நாய்க்கு செட் பண்ண முடியும், நீங்க மனுஷன் தானே, அப்ப நீங்க யாருன்னு உங்களுக்கு எல்லாரும் புரிஞ்சிடும். ஏன்னா இது புரியும். நான் வந்து ஏன்னா இந்த செயலை செஞ்சு பெரிய அனுபவத்தை இயற்கை வந்து கொடுத்துருக்குது. எல்லாருக்கும் சொல்லு, எல்லாருக்கும் சொல்லுன்னு. ஏன்னா அதிகமான ஒரு தன்மை நான் உணர்ந்து இருக்கிறேன். இந்த லைவ்ல நிறைய விஷயத்தை என்னால பார்க்க முடியுது. இவ்வளவு மாற்றம் எனக்கு உடலுக்கு வருதுன்னா இது என்னால பிறகு கொடுக்க முடியும், நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் கொடுக்கலாம், அதை பெறது உங்ககிட்ட தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்க எப்படி எந்த அளவுல அதை அன்பா அணுகுறீங்க, இது உண்மைதான் இவர் சொல்றதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க நம்புறீங்கன்னா இது கட்டாயம் உங்களுக்கு சாத்தியப்படும். யார் நம்புறீங்களோ அவங்களுக்கு ஒன்னே இது தெரியும். எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க, ஐயா இந்த மாதிரி தெரிஞ்சு நான் பார்த்தேன், இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பேசிருக்கிறாங்க. அதே நிறைய பேர் அதை பேசல. காரணம் என்ன, அவங்களோட கொஞ்சம் ஏதோ ஒரு கவனம் இருக்கலாம், இல்லை ஏதோ மிஸ் பண்ணி ஏதோ ஒரு சூழல். ஆனா இவ்வளவுதான் அதை இது இப்படி நினைச்சா நம்ம அந்த மாற்றத்தை ஏற்படும். ஏன்னா இங்க மரணம் இல்லாத பெருவாழ்ன்றது எல்லா உயிரும் அன்பா பாருங்க. பிற உயிரை கொண்டு நீங்க சாப்பிடாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் அதை மாற்றம். ஏன்னா நம்ம பிற உயிரை கொண்டு சாப்பிடாத அளவுக்கு சூழல் இருக்குது. இங்க ஊர்பட்ட காய்கறி பழ வகை எல்லாமே இருக்கு. நம்ம உயிரை கொண்டு சாப்பிடணும் அவசியம் இல்லை. இதை இந்த ரெண்டு செயலை மட்டும் நம்ம பண்ணிட்டா இங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு நம்ம ஜாலியா போகலாம். ஏன்னா இங்க நம்ம வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு அதிகமா பேசுறது இந்த டீம் நாங்க தான் பேசுவோம். இது ஏன் பேசுறோம், எதுக்கு பேசுறோம், நான் இந்த சூழலை போய் எட்டி அந்த சூழலுக்குள்ளேயே உள்ள போயிருக்குது. அது எல்லாமே எனக்கு சொன்ன அறிவு. நாங்க வள்ளலார் சொன்னாரு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அந்த செயலை செஞ்சேன், இந்த அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன். இதே தான் வள்ளலார் சொன்னாரு. இதே அனுபவத்தை அவர் சொன்ன ஜீவகாருண்யத்தின் மூலியமா நான் பெற்றிருக்கிறேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி வள்ளலார் யாருன்னு தெரியாது. இதை செஞ்சு எனக்கு அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் தான் வள்ளலாரே தெரியும். இங்கதான் விஷயம். வள்ளலார் தெரிஞ்சதுக்கு அப்புறம் செயலை செய்யல. இது எதுவுமே தெரியாம இந்த செயலை செஞ்சு உடல்ல ஒளியெல்லாம் எமிட் பண்ணி நீ நெத்திலிருந்தா ஒளி வரும். அந்த ஒளியெல்லாம் நான் பார்த்துட்டு நெத்திலிருந்தா ஒளி வருது ஆச்சரியமா இருக்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்வுக்குள்ள என்ட்ரி போடுது. அப்பதான் வள்ளலார் போட்டிருக்காரு. அவருக்கு இப்போ ஜோதி தரிசனம் காட்டுவார். அந்த ஜோதி தரிசனம் தான் நான் நேராவே லைவ்ல பாத்துருக்கேன் நிறைய வாட்டி. இது எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் தான் போறேன் வல்ல அந்த வல்லா சபைக்கு போகும்போது தான் பார்த்தா அங்க ஜோதி காட்டு. இது லைவ்லயே பார்ப்பேன் நிறைய இடத்துல. அதுதான் அந்த அருட்பெரும் ஜோதி. அதுதான் நடராஜ சிவபெருமான் நடனம். அந்த நடனத்தை பார்த்தவங்க மீண்டும் மரணமே கிடையாது. அந்த நடனம் கிட்டத்தட்ட மூணு மாசம் நான் என் கூட தான் இருந்தது. நான் அடிக்கடி வீட்டுல சொல்லுவேன், ஏன்பா நீ சும்மா இருப்பா எதனா சொல்லினே இருக்காத. அன்னைக்கு நான் பேசும்போது யாருங்க இன்னைக்கு இவங்க இன்னைக்கு அதை பேசுறாங்க. காரணம் என்ன, அதே ஜீவகாருண்யத்துல ஒன்றி வர்றதுனால இது எல்லாருக்கும் அது ஈஸியா அப்படியே. ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், கருணை ஒண்ணுதான் இதுக்கு வழி. கருணையை விட்டா வேற வழி இல்லை. அந்த கருணையான செயலை நம்ம செய்யறது ரொம்ப இயல்பு தான், ஈஸியா செய்யலாம். நம்ம வந்து பெருசா இது ஒரு காம்ப்ளிகேட்டா பண்ணணுமான்னு யாரும் யோசனை பண்ணாது. நம்ம யாரை பார்த்தாலும் அன்பா பார்க்கணும். எந்த ஜீவராசியை பார்த்தாலும் உங்களை மாதிரி நீங்க பாருங்க, ஒண்ணும் கிடையாது. அது அசுத்தத்தை பார்த்தா கூட நீங்க அசுத்தம் எதுவுமே பார்க்காதீங்க. நீங்க அசுத்தம் ஒரு பொருள் கூட கிடையாது. ஏன்னா எல்லா பொருளுக்குள்ளேயும் எல்லாரும் ஒரு பழமொழி சேர்க்கறது நீக்க முறை இறை நினைஞ்சிருக்காங்க. அதுல நேரா பார்த்தல இறைவன் நீக்கம் நாம எல்லாத்தையும் நினைஞ்சுதான் இருப்பாங்க, சந்தேகங்களை படாதீங்க. அப்ப அதுக்கு மலம்னு ஒண்ணு இல்லை, உணவுன்னு ஒண்ணு இல்லை, அசுத்தம்னு ஒண்ணு இல்லை, சுத்தம்னு ஒண்ணு இல்லை. இந்த மாதிரி எண்ணம் நமக்குள்ள ஏற்படுத்திக்கலாம், ஒண்ணும் தவறு இல்லை.
ஏன்னா இதே உடல் தான் ஒரு நாள் அசுத்தமா மாறப்போகுது, திருப்பி இதே உடல் தான் ஒரு நாள் அசுத்தத்துல இருந்து திருப்பி வெளிப்பட போகுது. இதுதான் நடந்துருக்கு. சுத்தத்துக்குள்ள போகும், திருப்பி அசுத்தம் வெளியே வரும். அது ஏன்னா அசுத்தத்திலிருந்து வெளியே வந்து நம்ம சுத்தமான ஒரு பொருள், நம்ம தான் இருக்கிறதுலே ஒரு பிரமிப்பான பொருள் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட வந்து உயிர் ஆன்மான்ற ஒரு கனெக்ட் இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருக்கும் நம்ம ஆன்மான்னு தெரியுமா எல்லாருக்கும்? ஐயா நம்ம ஆன்மான்னு தெரியுமா நம்ம எல்லாருக்குமே? இங்க தெரியுமா? ஏன்னா என்னன்னா நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கணும். நம்ம ஆன்மான்னு இருக்கணும், நம்ம உயிர்னு எப்பவுமே இருக்கணும். நம்ம கிட்ட புருவ மத்தியில எப்பவுமே கவனம் இருக்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுமோ அப்பெல்லாம் மேல நீங்க கை வைங்க, ஒன்றும் தவறு இல்லை. அப்படி கை வைக்கும் போது அந்த இடத்துல ஒரு உறுத்தல் ஏற்படும். இதை நீங்க கண்டினியூவா செய்யும் போது பெரிய மாற்றம் நடக்கும். இப்ப உங்களுக்குள்ளே இது வரைக்கும் இந்த உடம்புல ஏன்னா அடிபட்டா என்ன ஒரு வலி வரும். நான் சொல்ற மாதிரி நீங்க அந்த சூழலை ஏற்படுத்தி செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த புருவ மத்தியில ஒரு வலி வரும். ஆத்து துடிக்க அந்த இடத்துல ஆத்து பீட் துடிக்கும். ஏன்னா நமக்கு ஒரு ஆத்து இருக்கு, அந்த ஆத்து சிறு சுச்சில இருக்குது. அந்த ஆத்து துடிக்கும் நம்ம எல்லாரும் பார்க்கலாம். இப்ப எனக்கு பேசுறேன், என்கிட்ட அந்த ஆத்து துடிக்குது. இப்ப நீங்க கூட நான் பேசும்போது என் புருவ மத்தியத்தை கவனம் வைக்க முடிஞ்சா கவனம் வைங்க. அப்படி நீங்க கவனமா பாத்தீங்கன்னா அதுல இருந்து என்ன ஒரு ஒலி வந்து உங்களால பார்க்க முடியும். இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா இது வந்து நான் பெருசுலாம் கிடையாது. இப்ப நீங்க தான் எப்படிங்க ஈஸியான செயல். கருணை மிகுதியானால் உங்ககிட்ட அருள் ஆற்றல் கூடிச்சுன்னா அந்த அருளோட தன்மை எனக்கு இருக்கிற அந்த சிறு ஜோதி பெருஜோதியா மாறிடும். அது பெருஞ்சோதியா மாறி நீங்க எல்லாம் லைவ்ல பார்க்கலாம். இது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு நீங்க ஊன்றி பார்க்கணும்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.